சச்சியல் தேவதையே என்னை காப்பாற்று, நான் பண பிரச்சனையில இருக்கேன், நாளைக்கு விடிஞ்சா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அடுத்த மாசம் எனக்கு பிரச்சனை இருக்கு, இனி எனக்கு எந்த ஒரு இதுவும் எனக்கு வழியே தெரியல. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான பதிவு என்னன்னா ஏஞ்சல்ஸ். இன்னைக்கு ஏஞ்சல் நம்பர், ஏஞ்சல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உயிரோடு ஒன்றி, வீட்டோடு ஒன்றி, உணர்வோடு ஒன்றிய தேவதைகள். எட்டு திக்கு தேவதைகளும் நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு பாசிட்டிவ் கொடுத்துட்டே இருக்கும். சச்சியல் என்ற ஒரு தேவதையை பற்றி தான் பார்க்க போறோம். சச்சியல் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு தேவதை. பணத்திற்கான, பண வரவுக்கான, இன்னைக்கு கொடுத்த பணம் வராமல் இருக்கும், ஏதோ ரூபத்துல மணி ஸ்டக் இருக்கு. இந்த மணி ஸ்டக்கை உடைக்கக்கூடிய மணி கலசம்னு சொல்லலாம். இந்த சச்சியல் தேவதைகள் சார் குலதெய்வத்துக்கும் ஏஞ்சலுக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுமா? நான் வந்து என்னமோ 108 தடவை அப்படி எழுதுங்க. எழுதும் பொழுது இந்த 108வது தடவை முடியும் பொழுது உங்களுக்கு நல்ல விஷயம் வந்து சேரும்.
Siddhanaadi யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய ஆன்மீகம் பரிகாரம் சார்ந்த தகவலை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் ஆப்ஷனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
முருகா உன் திருவடிக்கான.
Siddhanaadi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான பதிவு என்னன்னா ஏஞ்சல்ஸ். இன்னைக்கு ஏஞ்சல் நம்பர், ஏஞ்சல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உயிரோடு ஒன்றி, வீட்டோடு ஒன்றி, உணர்வோடு ஒன்றிய தேவதைகள். எட்டு திக்கு தேவதைகளும் நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு பாசிட்டிவ் கொடுத்துட்டே இருக்கும். சிலது வந்து நம்மளை காப்பாற்றும், சிலது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அது வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும், இல்லைன்னா நம்ம அதை நோக்கி போகிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா அந்த ஏஞ்சல் ஏதோ ஒரு வகையில் சிறைப்பட்டு இருக்கும், இல்லைன்னா நம்ம சிறைப்பட்டு இருப்போம். அப்போது ஏஞ்சல் எட்டு திக்கு தேவதைகளும் நம்ம பிறக்கிறதுலேருந்து கடைசியில் இறக்குற வரைக்கும் நம்ம கூட ஏதாவது ரூபத்தில் நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் எங்கே மங்கும், எங்கே வந்து ஒளிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கோயிலுக்கு போகிறோம் பார்த்தீங்களா, முக்கியமான மகான்களை பார்க்குறோம் பார்த்தீங்களா, அப்போல்லாம் வந்து ஒளிரும். சில நேரத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு பிளாக் மேஜிக்லையோ, ஏதோ ஒரு கந்திருஷ்டிலோ, ஏதோ ஒரு நெகட்டிவிட்டிலையோ, ஏதோ கிரக கோச்சாரனாலோ, இல்லை நம்மளுடைய ஆன்மீக பற்றாக்குறையினாலேயோ, இல்லையா நம்மளுடைய ஜாதக ரீதியான இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகள் ஏதோ ஒன்று இருக்கும். ஸோ இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறது தேவதைகளால் முடியும், குலதெய்வங்களால் முடியும், உப தெய்வங்களால் முடியும், இஷ்ட தெய்வங்களால் முடியும். ஏன்னா நமக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது. ஸோ இப்போ நம்ம சச்சியல் என்ற ஒரு தேவதையை பற்றி தான் பார்க்க போறோம். சச்சியல் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு தேவதை, பணத்திற்கான, பண வரவுக்கான. இன்னைக்கு ஒரு மனிதனுக்கு ஈர்ப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா பணம் தேவைப்படும். நிறைய விஷயம், காலேஜ் ஃபீஸ்லேருந்து வீடு கட்டுறதுலேருந்து லோனுக்காக அலைகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணம் கொடுத்த பணம் வராமல் இருக்கும், ஏதோ ரூபத்தில் மணி ஸ்டக் இருக்கு. இந்த மணி ஸ்டக்கை உடைக்கக்கூடிய மணி கலசம்னு சொல்லலாம். இந்த சச்சியல் தேவதைகள் அதோட நம்பர் என்னன்னு கேட்டிங்கனாக்கா 1818, 18 18. இந்த 18 18ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது அடைப்புக்குறியாகவே இருக்கலாம். ஆனால் மிக முக்கியமான விஷயம், ஒவ்வொரு மனிதனும் இதை வந்து பார்த்தீங்கன்னா இது நமக்கு ஒத்து வருமா, நான் இந்த சாமியை கும்பிட்றேனே, இந்த தேவதைகள் எல்லாம் கும்பலாம். தேவதைகள் நம்ம உயிர் அணுக்களோடு உயிரோடு சேர்ந்த ஒரு அன்பான தேவதைகள். நம்மளை சுற்றி ஆயிரத்தி எட்டு கணக்கு லட்சக்கணக்கில் இருக்கு. மருதாணி செடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் இருந்தீங்கன்னாக்கா மருதாணி செடியெல்லாம் அவ்வளோ தேவதைகள் இருப்பாங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூலிகைக்கு பின்னாடியும் ஒரு தேவதைகள் இருப்பாங்க, நமக்கு முன்னாடியும் தேவதைகள் இருப்பாங்க. நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம இறந்தவர்கள், நல்ல ப்ரீசியஸாக இருக்கவங்க எல்லாம் தேவதைகளோட ஒன்று உறவாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இன்னைக்கு வந்து நிறைய பேர் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இருக்கோ இல்லையோ, ஆனால் இந்த இருக்கோ அப்படிங்கிற விஷயத்துக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பொறுமையும் அந்த நிதானமும் சரணாகதியும் நம்ம அந்த அன்போடு அழைக்கும் பொழுது இந்த சச்சியல் தேவதை நம்ம கூட இருக்கும் பொழுது நம்மளுடைய ஆறா பாசிட்டிவாக மாறும். எங்கேயோ பிளாக் இருக்கு, பிளாக் ஹோல் இருக்கு, பிளாக்கான விஷயங்கள் இருக்கு, நெகட்டிவிட்டி இருக்கு அப்படின்னா அதை உடைக்கக்கூடிய சக்தி இந்த சச்சியல் தேவதைக்கு உண்டு. அவங்க வந்துட்டாலே மற்றெல்லாம் அப்படியே நைஸாக ஓடிடும். இதெல்லாம் மைனஸ் வேவ்ஸ் ஆக்டிவிட்டி. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. அந்த 1818 அப்படிங்கிறது அவங்க மகா மந்திரமாக பயன்படுத்தலாம். சச்சியல் தேவதையே என்னை காப்பாற்று, நான் பண பிரச்சனையில இருக்கேன், நாளைக்கு விடிஞ்சா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அடுத்த மாசம் எனக்கு பிரச்சனை இருக்கு, இனி எனக்கு எந்த ஒரு இதுவும் எனக்கு வழியே தெரியல, நான் உழைக்க தயார், நான் செய்யறதுக்கு தயார், நான் என்னுடைய எல்லா வகையான முயற்சிக்கும் தயார், ஆனால் ஏதோ ஒரு முட்டுக்கட்டை இருக்கு, அதை மட்டும் உடைச்சிட்டு பணமாகிய அந்த பணம் ஆகிய மேனிஃபிகேஷனோட எனர்ஜி, இந்த money energy, money flow energy எனக்கு தா, நீ வந்தீங்கன்னா அது நடக்கும் அப்படிங்கிறது வந்து தாண்மையா பணிந்து நம்ம வேண்டணும்னா, நின்று கேட்டோம்னா சச்சியல் தேவதை அன்பாக நமக்குள்ள வந்து சேரும். நமக்குள்ள சேர்ந்துச்சுனாக்கா படிப்படியாக படிப்படியாக நம்ம வாழ்வில் முன்னேறலாம். ஏன்னா கடன் குறைய ஆரம்பிக்கும், சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் நம்மளுடைய எதிரிகள் எல்லாம் நண்பராக மாறுவார்கள். நண்பராக மாறும் பொழுது பல உதவிகள் வரும். அங்கே போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது. நம்மளை பார்த்து அவங்க பாட்டுக்கு ஓகே நல்லா இருந்து வாழ்த்திட்டு போயிட்டே இருப்பாங்க, நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா சர்ச்சியல் தேவதை. ஸோ இந்த 1818 நிறையா பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், நிறைய காயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 16 16, 17 17, 18 18 இந்த மாதிரிலாம் நம்பர்ஸ் எப்படி இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சர்ச்சியல் தேவதைகளுக்கு 1818ங்கிற நம்பர் வந்து அற்புதமாக பொருந்தும். சரி, நீங்கள் ஒரு 108 தடவை 1818 மட்டும் எழுதுங்களேன் ஒரு நோட்டில், ஸ்ரீராம ஜெயம் மாதிரி. அப்படி எழுதும்பொழுது நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுடைய மிக ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்திற்கு, வாழ்வியல் இயக்கத்திற்கு இயக்க இயந்திரமாக இயங்கி கொண்டிருக்கும். ஏதோ ஒரு ஸ்டக் இருக்கா அதை தூக்கி விட்டுடும். ஏதோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா தடங்கள் இருக்குதா அதை தூக்கி விட்டுடும். ஆக நமக்குன்னு ஒரு சக்தி இருக்கும், ஒரு ஈர்ப்பு இருக்கும், பண ஈர்ப்பு இருக்கும். அந்த பண ஈர்ப்பு ஏதோ ஒரு மூலியமா பிளாக் ஆயிருக்கும். இந்த மாதிரியான சில பரிகாரங்கள், சில தேவதைகளுடைய அனுகிரகங்கள் நமக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில முன்னேறி போயிட்டே இருக்கலாம். ஆக சர்ச்சில் தேவதைக்கான அடைப்புக்குரிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 1818. ஸோ அந்த 1818 மையமாக நினைச்சுக்கிட்டு, இல்லைன்னா அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி என்னோட வாழ்க்கையில நிரந்தரமா இருங்க, என்னோட குழந்தைங்களுக்கு நிரந்தரமா இருங்க, என் குடும்பத்துக்கு நிரந்தரமா இருங்க, பண வரவு கண்டிப்பா இருக்க வேண்டும், செல்வ செழிப்பு இருக்க வேண்டும், அந்த பணம் அப்படிங்கிற விஷயம் நான் கோடான கோடிகளை ஈட்ட வேண்டும், அதுல நல்லதும் செய்வேன், நான் என்னையும் காப்பாற்றிக்குவேன், இந்த உலகமும் நன்றாக இருக்க வேண்டும், உலக மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பொதுவான சிந்தனையும். ஏன்னா தனக்குன்ற ஒரு விஷயம் தான் செல்ஃபிஷ்ன்ட்டு போயிடுவாங்க. ஆக எந்த ஒரு விஷயத்துலையும் வாழ்க்கையில செல்ஃபிஷ் இருக்கணும், ஆனா மகா செல்ஃபிஷா இருக்கக்கூடாது. செல்ஃபிஷ் அப்படின்னா தன் ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, தனக்கு தேவையான சொல்லுவாங்க. ஸோ தனக்கு மிஞ்சிதான் தானமும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கான விஷயங்களை நமக்கு பூர்த்தி செய்வதற்கு நம்ம முன்னோர்கள் நிறைய விஷயம் சொன்னதில்ல. இந்த ஏஞ்சல் பரிகாரங்கள், ஏஞ்சலை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சார் குலதெய்வத்துக்கும் ஏஞ்சலுக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுமா, நான் வந்து என்னமோ வேற ஏதோ எனிமையை கூப்பிடுற மாதிரி இல்லை. தேவதைகள் வசம்தான் தெய்வம், தெய்வம் வசம்தான் தேவதை. விஷமான வாழ்க்கை நம்ம உள்ள திறக்கும் பொழுது விஷத்தை முறித்து நல்ல பாலாக அமுதமாக வாழ்க்கையை நீரோட்டமாக கொடுக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல்ஸ்ல இருக்கு. ஸோ வருங்காலத்துல இன்னும் நிறைய ஏஞ்சல்ஸ் பத்தி பார்க்கணும், நம்பர்ஸ் பத்தி பார்க்கலாம். ஸ்ரீராம ஜெயம் மாதிரி ஏன் அதாவது சர்ச்சியல் அப்படிங்கிற விஷயம் வந்து சர்ச்சியல் தேவதையே அப்படிங்கிற அடிக்கடி நம்ம முணுமுணுத்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய மாற்றங்கள் தரும். அந்த 18 18 நோட்ல 108 தடவை அப்படி எழுதுங்க. எழுதும் பொழுது இந்த 108வது தடவை முடியும் பொழுது உங்களுக்கு நல்ல விஷயம் வந்து சேரும். ஏன்னா இந்த 1818 அப்படிங்கிறது வந்து மிக ரகசியமான மிக பவர்ஃபுல்லான நல்ல ஒரு அழகான தேவதைக்கான ஒரு நம்பர் கூட. அதே மாதிரி அந்த நம்பருக்கான மிக தேவதை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா நம்ம சர்ச்சியல் தேவதை. So money flow, gold flow plus வாழ்க்கை கோல்டு மயமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சர்ச்சியல் தேவதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. நான் சொல்றேன் இல்லையா, சரணாகதி முக்கியம். செஞ்சுதான் பார்க்குமே, பேருக்கு பார்ப்போமே அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் கிடைக்காது. நமக்கு இது செஞ்சு பார்த்துருவோம், இது எவ்வளோ செலவாயிட போகுது, உங்களோட நேரம் மட்டும்தான். அந்த நம்பிக்கையை மட்டும் அதை உள்ள வைங்க. கண்டிப்பாக யானையின் பலம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரியான சரளமாக பணவரவை வருவதை கண்கூடாக பார்க்கலாம். எப்போ நீங்க நம்பிக்கையா சில விஷயங்கள் செய்யும் பொழுது. இப்படி அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த சர்ச்சியல் தேவதைகள் எப்பப்பெல்லாம் நம்ம வந்து கூப்பிடலாம். முதல் தடவை கூப்பிடும்போது வெள்ளிக்கிழமையில கூப்பிடுங்க. வெள்ளி சல்லி அள்ளி தரும் அடிக்கடி நான் சொல்ற மாதிரி இந்த வெள்ளிக்கிழமையில நல்லா குளிச்சுக்கோங்க. இவ்வளோ கஷ்டம் இருக்கு, நல்லா மனமுருக, அதான் சொல்லுவாங்க, அதுக்குன்னு கண்ணீர் வடிக்கணும் இல்லை, மனமுருக சரணாகதியோடு சர்ச்சியல் தேவதையே என்னையும் என் குடும்பத்தையும் தயவு செய்து இந்த பிரச்சனை பண பிரச்சனை காப்பாற்று, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய ஒளி தேவை, இந்த ஒளிமயமான வாழ்க்கை எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, உன்னை நான் ரொம்ப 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 நம்புறேன், அதனால நீ இந்த சர்ச்சில் தேவதையை எங்கள் வீட்டுக்கு வா, என்னோட ஐக்கியமாய் விடு, இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் நான் வியாபாரம் தொடங்குறேன், அதுக்கு ஹெல்ப் பண்ணு, அதுக்கு துணையாயிரு, நான் வந்து பணத்துக்கான விஷயத்தை நான் போட்டு வச்சிருக்கேன், அதுக்கான விஷயங்களை எனக்கு ஹெல்ப் பண்ணு. இப்படி ஒரு மனிதன் பேசும்பொழுது மாதிரி அது மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா போதும். நம்ம பேசுறதை கேட்குதா இல்லையான்றதான் நீங்கள் யோசிக்க வேணாம், கண்டிப்பாக கேட்கும். மனமுருகி ஒரு தெய்வத்தை வேண்டுனா எப்படி வரம் தருமோ அதே மாதிரி தேவதைகள் நம்மளை எப்பொழுதுமே ஏமாத்துனதே கிடையாது. ஆனா நம்புறாங்களான்னு பார்க்கும், நம்பி கை வச்சு செஞ்சு பாருங்க, அதில் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். ஸோ சர்ச்சியல் தேவதை உங்களுக்கு பண வரவை கண்டிப்பாக தரும். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நல்ல நல்ல பதிவுகள் வேணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன்.
கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.